போகலாம். ஆ ஏ எட்டி பார்க்க கூடாது. அப்பா அப்படி நல்லா அங்கே போறியா? இங்கே போதும். அதான் இங்கேருந்து பார்த்தா தெரியுது பாரு, எல்லாமே தெரியுது. ஸ்ரீரங்கமே தெரியுது. என்ன அது? ஏய் யா எட்டி பார்க்கக்கூடாது. போதும் போதும், நிம்முரு நிம்முரு, நிம்முக்கிட்டே பாரு, தெரியுது பாரு. எட்டி பார்க்கக்கூடாது. என்ன என்ன அது? ஆ தெரியுதா? ஆ ஆ போதுமா? ஆ ஆ தண்ணியா? ஆ தண்ணியா? சரி போகலாமா? ஆ சரி ஓகே பாய் போ. ஆ எங்கே? அங்கேயா? கீழே எப்படி போவ? கீழே உனக்கு குளிக்க தெரியாதே, சின்ன பிள்ளைய நீ. தண்ணி இழுத்துட்டு போயிருடா சாமி. பெரிய பிள்ளை ஆகணும்னு அப்பா கூட்டிட்டு வரேன் உனக்கு, சரியா? அங்கே போக முடியாது, அங்கே தண்ணி பாரு எவ்வளோ தண்ணி போகுது, இழுத்துட்டு போயிடும் அப்பாவையும் ஒன்றையும். சரியா? ஆ தெரியலையா? தண்ணி ஃபுல்லாக வருது பாரு. என்னங்க இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு. ஐ தண்ணி. போலாமா? ஆ ஆ போதண்டி சாமி, போகலாம் வா.